இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலத்தின் முதல் ஞாயிறு. இன்றைய இறைவார்த்தை வழிபாடு இணைச்சட்டம் இருபத்தி ஆறு அதிகாரம் நான்கு முதல் பத்து, உரோமையருக்கு எழுதிய திருமுகம் பத்தாம் அதிகாரம் எட்டு முதல் பதிமூன்று, நற்செய்தியாக லூக்கா நற்செய்தி நான்கு அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று. நகைச்சுவைக்காக சொல்வது ஒரு வழக்கம். திருமணமாகாத ஒருவர் திருமணமான ஒருவரிடம், கடவுள் தரும் சோதனைக்கும் மனைவி தரும் சோதனைக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்று கேட்டார். அதற்கு அவர் சொன்னாராம், மனைவியே கடவுள் தந்த சோதனைதானே என்று. அன்புக்குரியவர்களே, நாம் அனைவரும் இன்று பல விதங்களில் சோதிக்கப்படுகிறோம் என்பது உண்மை. ஒரு சிலர் சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி என்று கடவுளை நொந்து கொள்வதையும் பார்க்கிறோம். ஆனால் கடவுள் எல்லாரையும் சோதிப்பதில்லை. மனிதர் தங்கள் தீய நாட்டங்களால் சோதிக்கப்படுகின்றனர். தீய நாட்டங்களோ கருவுற்று பாவத்தையும் பாவச்சாவையும் விளைவிக்கின்றது என்கிறார் திருத்துதர் யாக்கோபு. ஒன் யாக்கோபு ஒன்று அதிகாரம் பதிமூன்று முதல் பதினான்கு. நமக்குள் இயல்பாக இருக்கும் தீய நாட்டங்களை பயன்படுத்தி நம்மை சோதிப்பது அழகையின் வேலை. அழகையோ தொடக்கம் முதல் பொய்யனாக இருந்திருக்கிறான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பொய்மையின் பிறப்பிடம் யோவான் எட்டு நாற்பத்தி நான்கிலே படிக்கிறோம். அது மனிதரை வஞ்சித்து பாவத்தில் விழச் செய்கிறது. எனவேதான் எங்களை எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மன்றாட கட்டளையிட்டிருக்கிறார். மத்தேயு நற்செய்தி ஆறு பதிமூன்று. கிறிஸ்துவே எல்லா வகையிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். எனினும் அவர் பாவம் செய்யாதவர். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நான்கு பதினைந்திலே நாம் படிக்கிறோம். அழகை கிறிஸ்துவை மூன்று விதங்களில் சோதித்தது. மூன்று முறையும் அவர் இறைவாக்கை மேற்கோள் காட்டி அழகை வென்றார் என்பதுதான் இன்றைய செய்தி. நாமும் வெல்ல வேண்டும் என்ற அழைப்பு இன்று நமக்கு கொடுக்கப்படுகிறது. உலகனைத்தையும் தீயோனின் பிடியில் இருக்கிறது. ஒன்று யோவான் ஐந்து பத்தொன்பது. இவ்வுலகை சார்ந்தவை அனைத்தும் உடல் ஆசை, இச்சை, நிறைந்த பார்வை, செல்வ செருக்கு என்றும் ஒன்று யோவான் இரண்டு பதினாறு.
யோவான் இவ்வுலகின் தீய சக்திகளை இனம் காட்டுவதை நாம் மறந்துவிட வேண்டாம். இம்முப்பெரும் தீய சக்திகளைக் கொண்டு அலகை கிறிஸ்துவை திசை திருப்ப முயற்சிகள் முயற்சி செய்கிறது. அதாவது ஆசை, இச்சை, செல்வ செருக்கு என்கிற மூன்று பாவங்கள், தீய நாட்டங்கள். முதலாவது மனிதனிடம் இயல்பாக உள்ளது உடல் ஆசை, ஊன் இயல்பின் இச்சைகள். உடலின் இச்சைகளை பூர்த்தி செய்வதில் மனிதர் குறியாக உள்ளனர். தொகை தொகையாக செலவழித்து வகை வகையான இன்பங்களை தூய்க்கின்றனர் என்று உடல் ஆசையால் அழியக்கூடியவர்கள் எத்தனை எத்தனை பேர். ஆசையால் ஆசிரியரை ஆசிரியரை இழந்த ஆதாம். நாற்பது நாட்கள் பாலைநிலத்தில் எதுவும் உண்ணாமலே நோன்பிருந்த கிறிஸ்து பசியுறுகிறார். அவரின் உடலின் தேவையை நன்கறிந்த அலகை கல்லை அப்பமாக மாற்றும் மாற்றி சாப்பிடும்படி அவரை சோதிக்கிறான். ஆனால் கிறிஸ்துவோ இணைச்சட்ட நூலிருந்து மேற்கோள் காட்டி மனிதர் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை, இணைச்சட்டம் எட்டு மூன்று என கூறி அலகையை வெல்கிறார். நமது ஐம்பொறிகளின் இச்சைகளை தணித்துக் கொள்ளும்படி நவீன ஊடக உலகம் பல்வேறு கவர்ச்சிமிக்க விளம்பரங்களை நம் கண்முன் நிறுத்துகிறது. ஒரு உணவு விடுதியில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. ஏனென்றால் அவ்விடுதியில் குஷ்பு இட்லி, சிம்ரான் கோழி குழம்பு, ரம்பா தொடைக்கறி கொடுக்கிறார்களாம். நகைச்சுவையாக சொல்வது போல, கோழி ருசியாக இருந்தா கோழியை திம்பேன், குமரி ருசியாக இருந்தா குமரியை திம்பேன். இது இவ்வுலகின் வழி, சினிமா வழியின் மட்டுமல்ல மட்டுமல்ல உலகத்தின் வழி. அதுதான் அழகை காட்டும் வழி. இன்று நாமும் அதற்கு அடிமையாகவில்லையா, சிக்கவில்லையா? சற்று யோசித்து பாருங்கள். நாம் பசிக்காக சாப்பிடுகிறோம், வெறும் ருசிக்காக மட்டும் சாப்பிடுவதில்லை. வாழ்வதற்காக சாப்பிடுகிறோம், சாப்பிடுவதற்காக வாழ்வதில்லை. வாழும் வரை சாப்பிடுவோம், சாகும் வரை சாப்பிடுவோம் என்ற வாக்குவாதங்கள் எல்லாம், யதார்த்தங்கள் எல்லாம் இன்று அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. சாப்பாட்டிலேயே குறியாக உள்ளவர்களை பற்றி திருத்துதர் பவுல் வயிறே அவர்கள் தெய்வம் என்கிறார் பிலிப்பியருக்கு எழுதிய மடலிலே மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவதிலே. உண்டு உண்டு கொழுத்து மாரடைப்பால் மாண்டு போகாமல் நமக்குள்ள உணவை பிறரோடு பகிர்ந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்படுகிறது. பசியால் வாடும் ஒருவருக்கு நாம் உணவு கொடுக்காதால் அவர் இறந்தால் நாம் அவரை கொல்லும் கொலைகாரர்களாகிறோம் என்பதை உணர்ந்து தவக்காலத்தில் நோன்பிருந்து பசிப்பிணி ஒழிப்பிற்காக தாராளமான மனதுடன் உதவ முன்வர திரு அவை அழைக்கிறது. செவிக்கு உணவில்லாத போதுதான் வயிற்றுக்கு சிறிது உணவு கொடுக்க வேண்டும் என்கிறது திருக்குறள். செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்.
மனிதர் அப்பத்தினால் மட்டுமன்று, மாறாக கடவுள் தரும் ஒவ்வொரு வாய்ச்சொல் ஒன்றாலும் உயிர் வாழ்கின்றான் என்கிற இணைச்சட்ட நூலை தவக்காலத்தின் முதல் வாரத்திலே நாம் தியானிப்போமா? வாழ்வதரும் வார்த்தையை படித்து படித்து தியானித்து தியானித்து தவக்காலத்திலே நோன்பிருந்து நோன்பிருக்கக்கூடிய உணவை இல்லாதவர்களுக்கு பகிர்ந்தளித்து நாம் அந்த ஐம்புலன்களால் ஏற்படக்கூடிய சோதனையிலிருந்து வெற்றி பெறுவோமா? அழிவிலிருந்து விடுதலை பெறுவோமா? ஆண்டவர் நம்மை சாதிக்க படைத்தார். அந்த சாதனைக்கு கொம்பு முளைத்து அது சோதனையாக மாறியது. அந்த சோதனை என்கிற கொம்பை ஒடித்தாத்தான் சாதனையாளர்களாக நாம் மாற முடியும். ஆம் அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து தன் வாழ்விலே வந்த எல்லா சோதனைகளையும் வென்றார், நமக்காக வென்றார். ஆண்டவரோடு நாமும் இணைந்திருப்போம். வெறும் அடையாளத்திற்காகவும் சடங்குக்காகவும் சம்பிரதாயத்திற்காகவும் இந்த தவக்காலத்தை அணுகாமல் உணர்வோடும் உள்ள துடிப்போடும், குறிப்பாக இந்த தவம் ஜெபம் தர்மமெல்லாம் நம்முடைய ஐம்புலன்களை அடக்கி இந்த ஐம்புலன்களிலே இறைவனுடைய அன்பை முழுமையாக நிரப்புவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற காலம் என்பதை உணர்வோம், வாழ்வோம்.